டென்ஷன் டென்ஷன் ஆகாத.
சண்டை போடுற உக்காந்துக்கிறார் இப்ப சாலமோன் பாப்பையா மடக்காத அது
அடி என் மாப்பிள்ளை திருடு.
ஏரியில ஏற்றலாம், இவன் குடும்பத்துல போட்டலாம்.
வாடி என் சக்காலத்திய, உன் கதை நான் சொல்றேன், உன் கதைய நான் சொல்றேன்.
ஐயோ
உன் கதை எனக்கு தெரியாதா? உன் கதை எனக்கு தெரியாது நினைச்சுக்கிறியா? சக்கல் தரும் வாடி நீ.
தேவடியா, இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு.
ஏய் அடி பொண்ண, அடி மான கட்ட பொண்ணோ, உன் கதை நான் சொல்றேன் பாரு. ஜிலு ஜிலுக்கா கேட்டா இந்த என் சக்காலத்துக்கு வயலூர்ல இருந்து திண்டிவனம் வரை சாவியே இல்லாத போட்டா.
ஒத்து பிடிங்க, நல்லா ஒத்து பிடிங்க.
காக்கா கர்ணுச்சா, காக்கா கர்ணுச்சான், இவன் உள்பாவாட்ட
அத தருன்னு சக்கல் தர. உன் கதை நான் சொல்லிட்டா உனக்கு விதிக்கு வேப்பலையா?
எட்டாவது வைங்கடா அவ வாயில.
உனக்கு விதிக்கு வேப்பலையா? இந்த வயலூர்ல விடத்துக்கு ஒரு மாப்பிள்ளை.
யார் சௌகரியம் ஒரு நிமிஷத்துக்கு வச்சுப்பேன் நான்.
ஆமா, ஐயோ உன்னால முடியாதா?
ஏன் கை கஷ்டண்டி
உனக்கு தெரியாதா?
ஆ
சேத்தா உனக்கு தெரியாதா?
முள்ளு
நீ பாத்து ஒண்ணு கிடையாதுடா, கம்முன்னு.
எவ்வளோ பத்து பேருமே காவசில்
அடி
லைசன்ஸ்
ஆய் கஞ்சலை, இன்று என் தம்பி வருவதாக செய்தி இதுவரைக்கும் காணவில்லையே. என்ன ஆனது தெரியவில்லையே, பார்க்கலாமே.
எதனா சொன்னதான் நாங்களாம். கொஞ்சம் பாட்டு பாடியே கொஞ்சம் முடிச்சுட்டு தர்மேஸ்வரர் இவர் தான் அவர் பேர் அந்த இவர் தான் தோஸ்த். அவர் வேற மண்ணுக்கு தோஸ்த் அவர் தான் அவர். என் பேர் ஜெயவேல்னு நடக்க தெரியும். நாங்கள்
என்ன பண்றது?
போதான் வயலில்
எப்படியா மேடம் ஆயத்தை பின்னாடி நாடி தூக்குறான் இவன். ஆ என்னன்னு கேக்குறியா?
ஆபரேஷன் பண்ண வட்டியா?
கொஞ்சம் பொண்ணு கொடுத்தா மண் வச்சு ரெடியாக வந்தாங்க.
டாபர் மாமா வேலை பார்த்துருந்தேன். காஞ்சிபுரம் லாட்ஜில் பதினோரு பேர், ஆந்திராவில் லாரி ஓட்டியிருந்தானுங்க பிறகு நீ வருவ வருவன்ட்டு எம்மா டோக்கன் போட்டு வச்சு டோக்கனை பார்க்குறானுங்க, என்ன பார்க்குறானுங்க, டோக்கனை பார்க்குறானுங்க, என்ன பார்க்குறானுங்க. நீ வர மாதிரி தெரியல. பதினோரு பேர் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானே பார்த்தேன்.
என்னடி சொல்ற?
எம்மா கரியன்னு இந்த பேர் மீச வச்சுக்கிறான். அவன் சொல்றான் பாத்தியா, எத்தனையோ ஒன்பதுங்களை பார்த்துக்கிறேன், இது சூப்பர் ஒன்பது ஆகிட்டு போறான்.
அதனால அது மாதிரியா ஆ என்ன பண்ண போரு
உன்னை பார்த்தா
என்ன தாலி எவன் கட்டுறது தாலி உனக்கு?
உனக்கு எவன் ஆபரேஷன் பண்ண விட்டது?
இந்தா நீதான்.
அவர் தாண்டி உனக்கு மாமா அவரு.
இன்னைக்கு கொடுத்தா பயந்துக்கிறீங்க
யாரு இது? உனக்கு அக்காவா?
ஆமா,
ஆட்சி அழகாக இருக்கின்றாரு.
ஐயா ஐயோ அப்பா
அண்ணா, அண்ணா, உங்களுடைய அன்பு தம்பி விட்டு வருகிறேன். என வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துங்க அண்ணா.
தம்பி என்றுமே நலமோடு இருக்க வேண்டுமடா. ஆமா, அயல் நாடு சென்றாய், அனைத்து பட்ட படிப்பு முடித்து விட்டாயா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு.
மிக்க மகிழ்ச்சியடா.
உடைய தம்பி பயின்ற கல்லூரியில் உடைய தம்பி தான் முதல் மாணவர் அண்ணா.
சபாஸ் சபாஸ் சபாஸ்.
அயல்நாடு சென்று பட்டங்கள் படித்துக் கொண்டிருந்த என்னை அதிர்வத்த காரணம் என்னவோ?
தம்பி, நாட்டுக்கு நான் தாண்டா மன்னன்.
எனது
தாய் தந்திருவரை நாட்டு பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு காசி யாத்திரை சென்று விட்டார்கள்.
மத்திய நாட்டுக்கு மரணம் முடித்து கொண்டிருக்கீங்களா?
ஆமாண்டா
இதை கேட்கும் போது மனதுக்கு அளவற்ற சந்தோஷம் இருந்தாலும் அந்த கண்குள்ளா காட்சி ஒரு போன் பண்ண வேண்டியதாடா.
போன் பண்ணலான்னு பாத்துங்க, சிம் கார்டு எவனும் தூக்கி முட்டுக்கிறான்.
ஆமா, என்ன ஒரு மார்க்கமா இருக்க, நடை உடை பாவனை எல்லாமே மாறி போச்சு.
கம்பெனி ட்ரெஸ். ஆமா, அடுத்த மாசம் ஆபரேஷன் வச்சு போறாங்க வா.
அண்ணா சரிங்கண்ணா, சின்ன வயது அரண்மனை துள்ளி குத்தி விளையாடி
தம்பி.
தூக்கம் வரலையாடா?
இருக்கின்றேன்.
என்ன
அழகான சிலை ஒன்று இருக்கிறது. இந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சவுத்தா உருட்டுன்ற ஏழை எகப்பட்ட
இந்த சிலை எங்கிருந்து கொண்டு வந்தீங்க?
எப்பா, அந்த சேலையை யாரும் கொண்டாடலப்பா.
ஏம்பா
நான் தானே ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி எடுத்தாந்து நிக்க வச்சுக்கிறேன்.
ஆயிரத்தி ஐம்பதா? ஏய், இந்த சிலைக்கு விலை மதிப்பே கிடையாது. வெறும் ஆயிரத்தி ஐம்பது தானா?
ஐயோ, இந்த சிலையில அதிக ஓட்டக்குதுப்பா.
அப்படியா? ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்?
சிலைன்னு இருந்தா ஓட்டை இல்லாமையா இருக்கும்?
ஏய், அப்படி பார்க்க போனா இந்த சிலைய நீ முழுசா பாத்துருக்கிற.
இல்ல ஐயா, பணம் கட்டுறதுன்னாவோ நான் தான்.
ஏயா நீ தான்.
எவன் எவனோ படம் பார்த்துக்கிறான். சிரிச்சிங் அடுப்படா கோபாலு.
அண்ணா, இந்த சிலையை எங்கிருந்து கொண்டு வந்தீங்க?
தம்பி, இந்த தங்க சிலை தானடா என் மனைவி கற்கலையடா.
டேய் எப்பையா டேய், ஐயோ தம்பி வந்துக்கிறான்டா பாவி. டேய் உள்ளூர்ல வாடா, நம்ம கூட
ஏய் ஏய் என்ன பழக்கம் அது?
வாடா.
ஏய், ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு என்ன பழக்கம் அது?
என்ன அங்க இருக்க?
இல்ல நான் கேக்குறேன், ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு என்ன பழக்கம்? உன் மேல டேஷன்ல போய் ஓமா கேஸ் கொடுத்துருவேன், ஞாபகம் வச்சுக்கோ.
முதல் கேசு தேவடியா உன் மேல கொடுப்பேன்.
ஏய் என்ன பண்ணு?
அடி தேவடியா, ஐயே ஐயே என்னது ஆட்டி ஆட்டி காட்டுற?
நான் பொம்பளைடா, பண்ணலாமா?
அண்ணா, ஐயோ, உங்க திருமணம் நடந்து முடிந்து விட்டதா?
என் செல்ல குச்சி
உண்மைதானடா?
போகடா, உங்க மேல எனக்கு கோபம்.
ஏன்
நீங்க மன்னரை காட்சியா பார்க்க முடியல, உடைய திருமண காட்சியாவது பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதே, அதையே மூடி பார்த்துட்டு படுபாவி.
ஐயோ நீ கவலைப்படாதப்பா, அது கல்யாணம் நடந்ததெல்லாம் ஆல்பம் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஏமா டேய் டேய் டேய், பெண்ணெடுப்பு, நிச்சயதார்த்தம், தாலி கட்டு, ஆல்பத்தை பார்க்கணும்.
ஓடி போங்க. நான் பா அப்படி ஈ மொய்க்கிற மாதிரி மொய்க்கிறாங்க.
ஏய், நான் பார்க்கணும்டா, ஆல்பத்தை பார்க்கணும்.
ஐயோ ஒன்னு ஒன்னையும் முதல் நைட் நடக்கிறதுக்குள்ள ஏற்றி
ஐயோ
என்னடா சொல்ற, என்னடா சொல்ற, என்னடா சொல்ற?
எம்மா கத்தனால ஐம்பதுக்கு மேல தாண்டாது.
டேய்
அதான் செக் வச்சு நீதான்.
டேய், எதை போட்டோ எடுத்து வச்சுக்கிற? எதுல போட்டோ எடுத்து வச்சு?
போட்டோ எடுக்கிற காசுல செல்லுல விடு.
அடா, இவனோட அழகு தேவதை எனக்கு அண்ணியா? ஆஹா, போன ஜென்மத்தில் புண்ணியம் அல்லவா செய்திருக்க வேண்டும் அண்ணி.
போயப்பா, மூணாவது காட்டு கட்ட வந்துக்கிற போ.
ஏய் ஏய், அது உடைய முகத்தை பார்த்ததோ என்னை பெற்றெடுத்த தாய் ஞாபகம் தான் வருது. என்ன வாழ்த்துங்க அண்ணி, வாழ்த்துங்க.
அடாடாடாடாடா.
நலமோடு இருக்க வேண்டும் மைத்துனரே. இருந்தாலும் வெகு தூரம் இருக்கீங்க.
ஏ ஆமா.
பால், பழம், ஆப்பிள்,
ஐயோ அது
ஐயோ ஐயோ
ஆரஞ்சு, மாதுளை,
ஆஹா பலே.
ஐயோ
சப்போட்டா
ஆ
ஐயோ,
இல்லன்னா
ஆ
சாப்பிட்டா
ஏய் மிரட்ட சாப்பிடுறீங்களா?
டாய் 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 டாய், சாப்பிடுறியாடா?
அப்பா.
என்ன கூட பிடித்தாண்டா கேட்டா
இது என்னது?
நான் என்ன
ஏய் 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 ஏய், கூட வாயா.
இந்த குளிர் என்ன பேசுறது கூட தெரியலம்மா.
நானும் வந்து பார்க்கிறேன். எதையா எங்க
எப்படியா மாத்தி
எதையா எங்க பலமா ஏமாந்துக்கிற நீ?
ஆ, பொழுது வர வரைக்கும் நீங்க ஏமாந்தாத.
அடா, உங்களை பார்த்து விட்டேன், அண்ணிய பார்த்து விட்டேன்.
தம்பி,
இருந்தாலும் நம்முடைய ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை முத்தழகி எங்கே அண்ணா?
ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ
ஏய், என்னடா எப்பா?
ஏய் அண்ணனை பாடுறா, ஏய் அண்ணனை பாடுறா, அண்ணனை
ஏய் எப்பா,
ஐயோ, ஐயோ குண்டு மேலே ஓட்டு.
ஏய் இருந்தா உதவி யாரு
டேய்
ஐயோ கத்திலை, ஐயோ
ஆ எத்தனை
யாரு எதுக்காக கேட்டேன்?
டேய் அண்ணனை பாடுறா, டேய் டேய் அண்ணனை பாடுறா.
அவனை பத்தி சொன்னா எனக்கு அழுவா வருது.
வாடா, நீ கூட வாடா.
சுருள் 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 சுருள்
எப்படியா உன் வேலைக்கு நீ மட்டும் லவ் பண்றிய? நானு
ஐயோ
என்னத்த பண்றாங்க? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு பதம் கொஞ்சம் கிடக்கும்.
அடே, என்ன நீ நடந்தது? என் தங்கச்சி எங்க?
எதுக்கு அழுவுற கேட்டேன்?
என் தங்கச்சி
யார் வர?
ஆயாடா, ஆமா தான் சொல்றாங்கடா.
நான் இல்லையா அம்மா மாதிரி உனக்கு? நான்
இருந்தாலும்
ஆயண்டா
செத்தா போயிட்டேன், நான் செத்தாயா போயிட்டேன்,
ஆயாடா.
நான் செத்தா போயிட்டேன். சொல்லு பாப்பா, நீ அழுவுற? நான்
ஐயோ
என் தங்கச்சி,
செத்துட்டா?
ஐயோ ஐயோ
நான் செத்தா போயிட்டேன் சொல்லுங்க பாப்பா.
என் தங்கச்சிடா.
எதுக்கு அழுவீங்க?
எப்படியா உன் வாயில என் கோலை விட்டு ஆத்தா. ஐயோ, நம்ம ஊரே அப்படி ஒண்ணு கூட்டாளா செத்து
போற அப்பா வந்து நான் இப்ப நடக்கிறதுக்கு
லட்சி
இங்க பாருங்க மைத்துனரே, உங்க தங்கச்சி முத்தழகு இருக்கல்ல, அவ பாடசாலை பயிலும் பொழுது அவன் எவன் கூடயா போய் புள்ள வாங்கி வந்துட்டான்.
அடே, என் தங்கச்சி முத்தழகி படிக்க போகுது.
சூப்பர் நாடு சூப்பர் நாடு.
சாவு அடிக்கடா. அவ அவ பெரிய இடத்துக்கு போன
டேய் பொண்ணியா வச்சு
பாவி. ஏய், சின்ன சின்ன வந்து என் தங்கச்சிக்கு துணையா நீ தான் இருந்த. பெற்றெடுத்த தந்தையை விட பாசமா வச்சிருந்தாயே.
டேய்
என் தங்கச்சி இப்படி போறதுக்கு காரணம் என்னடா?
ஐயோ அண்ணி சொல்றது உண்மைதான்.
அது மட்டுமா?
அண்ணே,
நான் ஏன் இப்படி பண்ணதுல கேட்டு என்ன பார்த்து தேவடியா
ஐயோ,
ஐயோ
லோப்பரு பேப்பரு சொல்லலாமா?
சொல்லலாமா? அந்த தேவடியால பார்த்து தேவடியான்னு கேட்கலாமா?
ஏய், இந்த பத்தினி தெய்வத்தை பார்த்து அவன் செவிடியான்னு கேட்கலாமாடா?
அவ பத்தினியும் இந்த வயலூர்ல எத்தினியும்.
இந்த உத்தமைய பார்த்து செவிடியான்னு கேட்கலாமாடா?
ஐயோ உத்தமி ஓம் சக்தி பத்தினி படவட்டா உன்னை நைட்டெல்லாம் போட்டுக்கு நான் தரவட்டா.
அண்ணா, அண்ணி கூறுவது அனைத்து உண்மையா?
தம்பி, இந்த தர்ம பத்தினி ஐயோ
வாடா நம்ம கூட
ஐயோ கத்திலை இந்த தர்ம பத்தினி அனைத்து சொல்வது இவன் மீது சத்தியமாடா.
நான் இந்த கம்பெனில நினைக்க மாட்டேன் பழக்குது அம்மா.
அண்ணி, அனைத்து உண்மைதானா? அன்னைக்கு சாமி வந்துச்சுடா.
அம்மா மருவத்தூர் மாலை படிக்கிறியாம்மா?
ஐயோ என் தெய்வத்துக்கு சாமி வந்து விட்டது, என் தெய்வமே.
ஐயோ டிரைவர் அம்மா, டிரைவர் அம்மா, டிரைவர் ஓம் சக்தி டிரைவர், டிரைவர் அம்மா டிரைவர் ஓம் சக்தி டிரைவர்.
ஐயோ டேய் பம்ப கரைத்து வாடா டேய்.
டேய் நான் சொல்லுறது சத்தியமா உண்மைப்பா.
எப்படியா பில்லு வாங்காதே சாவ.
ஐயோ அம்மா,
மாணவர்
நல்லா கூட
போதுமா எல்லாம் அதை வச்சு
அம்மா,
கூத்து கூத்தம் வேணாம்.
அவ புலி ஓட்டிக்கிற மாதிரி
ஏன் இதெல்லாம் முடியாக இருக்கின்றது?
முதல்ல தான் சொல்ல தலை தேவைனாங்க.
இதுக்கு கொஞ்சம் பூச்சி மருந்து போட்டா சரியா போடுமே.
போடுறப்பா போடுறேன் போடுறப்பா. நான் ரஞ்சிதா மேடம், நீ நித்யானந்தா சாமியாரு.
தம்பி, அந்த படுபாவி தவறு செய்து விட்டலடா, தவறு செய்து விட்டு அவளே நாட்டை விட்டே ஓடிவிட்டாள். இருந்தாலும் என் தம்பி நீ வந்து விட்டாய்.
நான் இருக்கேடா, எதுக்கே கலக்க வேண்டாம்.
இனிமேல் எனக்கு என்னடா கவலை இருக்கின்றது? எப்பொழுது நான் கானகம் செல்ல வேண்டும், மிருகங்களை வேட்டையாட வேண்டும், குடிமக்கள் குறையை தீர்த்து வைக்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, சென்று வெற்றியோடு வாருங்க.
நானும் அமைச்சர் புறப்படுகிறது செல்லா.
டாட்டா
போகத்தகாதடி.
ஏய்,
சோறுல குடுத்துருப்ப.
ஐயோ ஐயோ
இருபத்தஞ்சு ரூபாய் கைசில விடு. வாடாடி உள்ளூர்ல போற ஜாலியா இருக்கட்டா.
ஐயோ,
டாடா பாய் பாய்.
டாடா பாய்.
ஏய் வர நான் வர ஊரு தேவையா?
அடி தேவடியா நில்றி அடங்குறாள் பாரு மாணவரி.
எங்கம்மா அந்த மேய்ஞ்சுங்க அந்த பார்த்தா
என் வீட்டுக்காரன் வச்சுட்டு அப்ப தெரியலையா? அமுக்குறான புடிச்சு அப்ப தெரியலையா? நல்லா இருக்குதா?
உன் வீட்டுக்காரன் நான் பார்த்ததை தான் தேவையா நீ பார்த்த.
திருட்டுத்தனமா? ஏ எப்பத்தி போட்ட நீ? எப்பத்தி போட்ட ஸ்வேதா? எப்பத்தி போட்ட நீ? சொல்லு பாப்போம்.
மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்டு வந்து பாரு, என் பேக்கு ரவுண்டு
என்ன அடி தேவடியா
அண்ணே அண்ணே,
இந்த பையன் அடிச்சு
என்னடா
நம்ம
உட்காருங்க.
நேற்று பார்க்கும்போது
உக்காருப்பா. சாய்பாபா கோயிலுக்கா போற?
என்னது என் கலர் இது ஃபேவரட்டு.
துணி நல்லா இருக்குது. போய் வா பூஜா, போய் வாமா. சரிதான் வீட்டுக்கு போ. கும்பிடு வராத.
எல்லாமே அவர்
ஏய் அண்ணே, உங்க மேல தான் கோபம். ஒரு வேலைக்கார பையனை எங்க வைக்கணுமோ அங்க வச்சுக்கணும். செல்லமா பெரிய தயிர் சோறா போட்டு வளர்த்த பாரு.
அந்த தயிர் சோறுக்கு தாண்ட ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிக்கிறேன்.
ஐயோ கட்டு கீஞ்சு போச்சு அப்பால.
வேற எவனா கட்டுவான் பாரு.
ஏய் வாங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். ஆரம்பத்திலிருந்து ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது சொல்றீங்க, அது அர்த்தமே புரியலையா?
இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும்டா.
என் அண்ணன் யாரு?
சொல்லணும்
கண்ணகின் மறுபிறவிடா, கண்ணகின் மறுபிறவி.
ஐயோ அம்மா, அடா அடா அடா. ஒண்ணு கண்ணகி, கண்ணகியாவது அந்த மதுரையை எரிச்சா நீங்க ஆளு ஏமாந்தீங்க.
ஆமாடா எரிச்சா.
செவடியா இந்த வயல் ஊரை எரிச்சிட்டு போடுவா.
ஏய் பத்தினி தெய்வம்டா என் அண்ணி.
பத்தினியும் வெம்பாகத்துல இருந்து இந்த ஊர் வரைக்கும் எத்தினியும்.
கணக்கே கிடையாதுடா.
ஐயோ phone number nine nine seven triple triple four double double three four three வீரி.
வாயா வாயா வா வாயா. நீ பெரிய டாடா பிர்லாவா?
ஐயா
டாடா பிர்லாவா? டேய் துண்ண வைத்த முன்ன வச்சு என்ன சொல்றா பையா?
தேவடியா, உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது.
தப்பா
இவ்வளவு நேரம் ஆச்சு.
நம்பர் தரேன்னு கேக்குறல்ல, அறிவு இல்லை உனக்கு? வயிற்றுக்கு என்ன தோன்ற?
பீ தூண்டண்டி,
வாயால
அதனால தான் தெரிஞ்சு வா.
பீ தூண்டுறேன். நீ பீ தூண பார்த்தா என் பணத்தை வாங்கிக்கணும். டாபர் மாமா வேலை கொடுத்த.
அடாயா
என்ன டவுன் பஸ் வந்து நிக்குதாங்க?
இங்க வாடா.
எச்ச
ஏய் பொல்லாத பில்லு உனக்கு கேட்டேங்க வா.
வச்சிப்ப நான்.
வெளியே வந்து உழுந்துற ஞாபகம் வச்சுக்கோ. வா, நல்லபடியா கேக்குறேன். நம்பர் தரேன்னு கேக்குறேன். சம்சம் இந்த வார்த்தை கேப்பாளா? கேப்பாளா? நாடகம் தொடர்ந்துக்குது. இந்த பள்ளி ஒரு லீவ் கிடையாது. உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யா?
உண்மைத்தான்.
உண்மை தானே? யாரால? உன்னாலையா?
ஏன் என்ன இல்லை உன்னால
உன்னாலையா? போதே அந்த பல்லு போட்ட இல்லையா? பெட்டிக்கு அதே மாதிரி தான். யாரால?
அவங்கெல்லாம் பொட்டிங்க.
ஏய் யாரால?
நீ நீ மட்டும்தான் ஒரிஜினல்
யாராலன்னு கேட்டேன்.
இந்த பொட்டியால
யார்? டேய்
என்ன பண்ணி தொலைக்கிறதெல்லாம்
நேச்சுரல்.
அம்மா ஒரு ஒரு ஊர்லயும் போய் பின்னாடி போயிட்டு தாம்பலம் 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 நான் வாங்கி வைக்கிறத தொடர்ந்து ஆறதான் மானம் கட்ட பையா.
அவங்க தரமாட்டேன்னாங்க, முட்டி போட்டுக்கிட்டு காலை புடிச்சிட்டு கஞ்சினியாம கஞ்சி கஞ்சி
எல்லாம் ஒரு
ஆமாண்டா. ஆனா மானம் கட்டு மாதிரி அந்த கோலம் கட்ட பையா
ஆடியே மானம் கட்டி மதியானத்துல கோலம் வந்தனா இருபதாம் தேதி வரப்போது கோலம்.
போடுறா. இதுல நான் அது அதுல போடா.
என்ன இது?
அப்ப நீ என்ன பையன் எனக்கு? ஐயா நீ பேசுறாதான்
எப்படியா எதை கட்ட ஆடுறா தெரியும்.
ஓடு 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 ஓடு.
இல்ல
ஏய்
இல்ல நீ சொன்ன தான் எனக்கு ஜில் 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 ஜில்லுதா ஐஸ் கட்டி வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு.
இது மாதிரி இது மாதிரி ஆடுறாங்களே கலகலன்னு ஆடாது.
மதியா
சொல்றான் அப்ப விதிராத பையன்.
இந்த பேர் உன் மச்சான் பண்றதெல்லாம் பாரு, மானாவரே கேக்குறான் என்ன.
ஏய் யார் அது? யாரா யார்?
அடியா சப்ப
தோட்டப்ப காட்டி எடுத்துனா சாத்து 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 சாத்திருவேன்.
நீனா வெறும் தொடப்பு கட்டில தான் அடிப்ப, உம்மா நான் தொட்டுக்குன்னு அடிப்பேன்.
என்ன டேய் வாடா, டேய் வாடா, வாடா, ஆபத்து பண்றதுக்கு வாடா. டேய் பொண்ணியா போடா. அடா
அண்ணே கோபப்படாதீங்க அண்ணே.
அவன் ஓவரா பேசுறான் அவன்.
அது
நீ திரும்ப திரும்ப பேசுற, நீ நீ திரும்ப திரும்ப பேசுற, நீ நீ யார் பேசுற திரும்ப திரும்ப?
ஆயாயா
நீ திரும்ப திரும்ப ஏன் பேசுற சொல்லு பாப்போம்.
நீ திரும்ப திரும்ப கூப்பிடுற, நீ நீ திரும்ப
என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? அதான் என் சாத்து
என்ன திரும்ப திரும்ப நீ திரும்ப திரும்ப கூப்பிடுற நீ என்ன.
டென்ஷன், இல்ல டென்ஷன் ஆகாதே.
சண்டை போடுற உக்காந்துக்கிறார் இப்ப சாலமோன் பாப்பையா மடங்காத கூட அதை வாசிக்கிற
அண்ணே
அடி என் மாப்பிள்ளை திருடு
யாரில யாச்சலாம் இவன் குடும்பத்துல போட்டலாம்.
வாடி என் சக்காலத்திய. உன் கதை நான் சொல்றேன், உன் கதையை நான் சொல்றேன்.
ஐயா
உன் கதை எனக்கு தெரியாதா? உன் கதை எனக்கு தெரியாது. சக்கால் தெரியும்.
தேவடியா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாரு.
நீ ஏய் அது பொண்ண, அது மானக்கட்ட பொண்ணோ. உன் கதை நான் சொல்றேன் பாரு. ஜிலு ஜிலுக்கா கேட்டா இந்த என் சக்காலத்துக்கு வயலூர்ல இருந்து திண்டிவனம் வரை சாவியே இல்லாத போட்டா
ஒத்து பிடி, நல்லா ஒத்து பிடிங்க.
காக்கா கர்ருன்னுச்சா, காக்கா கர்ருன்னுச்சான், இவ உள்பாவாட டர்ருன்னு
அத டர்ன்னு தக்காளி தானே. உங்களை நான் சொல்லிட்டா உனக்கு விதிக்கு வேப்பலையா?
எட்டாவது வைங்கடா அவ வாயில.
உனக்கு விதிக்கு வேப்பலையா? இந்த வயலூர்ல இருக்கிறதுக்கு ஒரு மாப்பிள்ளை.
யார் சாவி தெரியும்? ஒரு நிமிஷத்துக்கு வச்சுப்பேன் நான்.
ஆமா, ஐயோ உன்னால முடியாதா?
என் கை காசுலண்டி
உனக்கு தெரியாதா? ஏ சேத்தா உனக்கு
ஆ
ஏய்
தெரியாதா?
உள்ளு
இரு பார்த்து ஒன்னும் கிடையாதுடா, கம்முன்னு.
ஏய்
எவ்வளோ பத்து பேருமே
அண்ணே
லைசன்ஸ் இல்லாத போய் இந்த ஆட்டம் ஆடுறான். உன்ன லைசன்ஸ் உனக்கு இருந்து என்ன ஆட்டம் நீ ஆடுவு அம்மா.
ஏ நானா பேசுன வயலூர்ல வந்துங்க ஒருத்தவங்க பேசுவாங்க.
நானும் லைசன்ஸ் வச்சிருந்தேன், என் லைசன்ஸ் வச்சுக்கிறாங்க.
அது அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு சொல்லும் போது.
இவனு சும்மா நல்லா பேசிருந்தாங்க எல்லாமே. நான் தான் நான் குடிச்சு தான்
அண்ணே அது ஒரு மென்டல் அண்ணே, லூஸ் அது அப்படிதான் பேசுறோம்.
ஆமா,
கம்பெனியே மென்டல் கம்பெனி.
ஓட்டு பேச
நான் உக்காடுறா பாபாடு.
இருந்தாலும் அன்னைக்கு ஒரு சந்தேகம்பா.
சந்தேகமா?
கொஞ்சம் கொஞ்சமாக பேசுனாங்க
ஆமா,
சொல்லுங்க அண்ணே.
வயலூர்ல.
என்ன தெரியுமா சந்தேகம்? நம்முடைய அரண்மனையில ஒரு பஞ்சர மெத்த இருக்குது.
ஏழாய் போட்டு கொஞ்சம் பணத்துக்கும் பணம்
வஞ்சர மெத்த
அதுல படுத்து உறங்குவது யாரு?
இதுல என்ன சந்தேகம்? நீயும் அண்ணனும் ஓய்வெடுக்கும் மந்திரங்காரை அதானே?
பேச என்ன எவன் என்ன கேட்கறான்
டேய், உனக்கு தெரியுமா? எனக்கு
என்னடியா என்னது
உனக்கு தெரியுமா? என் மைத்துல டக்குன்னு சொல்லிட்டாரு பாரு.
பாட்டு கொஞ்சம் பண்ணா
வெளிநாட்டு படிப்பு, அவர் இங்கிலீஷ் படம் தான் பார்ப்பார்.
ஆமா, அவர் ஆம்பளை அவர் சொல்லிட்டாரு, பொட்டையை உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, பணம் கட்டுறேன் நான் பொட்டை தாண்டி பொட்டை தான்.
சொல்லுங்க நீ, நேரம் ஆகுது.
இனிமே போய் பெருநாங்க போய் லொல்லு லொல்லு பசங்க
இருந்தாலும் இப்பொழுது உங்க அண்ணன் கானகம் போயிருக்காரு.
ஆமா
அவரு
கானகம் சென்றிருக்கிறார்.
எப்போ நான் வெளியே வெளியே பாதி கொடுத்து வச்சிருங்க.
அவர் வருவதற்கு வெகு நாட்கள் ஆகும்.
ஆகும்.
ஆகையால
அது வரல அண்ணி தனியா இருப்பேன். அண்ணி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கறது யாரு?
முடியாடா முடியாடா, அவ கேட்கறதெல்லாம் முடியாடா என்கிட்ட.
ஆ
ஏ பூபாலே,
அண்ணே, இந்த கேள்விக்கு பதில் என்ன கேட்கிறீங்களே, நான் எப்படி அண்ணி கூறுவேன்?
நாங்களாம் வெளியே உட்காந்து
வேண்டாம், நீ சொல்வதை கேளுங்கள் அண்ணி.
உன்னை எப்பொழுது அரண்மனை பார்த்தேன் அப்பொழுது உன் மீது ஆசைப்பட்ட முத்த தர முடியுமா முடியாதா?
ஐயோ அண்ணே,
நான் சூடாடே போ மைக்காடே, நான் சூடாடே மைக்காடே
போகாம கட்டிட்டு போகத்தான் வரியா மாப்பிள்ளை நடுக்கையா நீ வரியா மாப்பிள்ளை
அம்மாடி அம்மா சரியா போச்சு, சரியா போச்சு.
பாத்து போனாடே
அடி பாவி நயவஞ்சகி, அடி நச்சு பாம்பே, நீ பெண்ணா அல்லது பேயா?
பாம்பா
நீ தாய் வயிற்றுல பிறந்தியா, தெருவுல ஓடுத வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தை அம்மா அம்மா என்று கூறினேனே, அந்த அம்மா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடி?
யா போடுறா போல.
அண்ணி அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு சமம். மச்சின பிள்ளை யாரு? பெற்றெடுத்த பிள்ளையாக பாவிக்கணும்.
பொண்ணு கொடுத்த பசங்களுக்கு மொத்தமே சவர மட்டும் பஞ்சம் பார்க்கும்.
அதை விடுத்து காம பசியால் இன்னைக்கு கண்ணு தெரியாத ஆறிய நீ காமகி.
அப்புறம் செத்தாலும் பரவாயில்ல வாழ்க்கையில்
ஏய் என்னடா பண்ண முடியும் உன்னால?
ஏய், இங்க நடந்த விஷயத்த என்னுடைய அண்ணனை எடுத்து கூறி உன்னை நாட்டை விட்டு.
ஐயோ மைத்துனரே, என்னை மன்னித்து விடுங்கள் மைத்துனரே.
மொத்தம் இவன் பண்ணலாம் டூப்பு, இதுக்கப்புறம் டாப்பு.
நீங்க சின்ன சிறு வயது முதல் அயல்நாடு சென்று பட்டம் முடித்து தாகை போல திரும்ப இருக்கீங்க.
நல்லா ச சவரத்தை பார்க்க சொல்லு.
ஆமா
அந்த அயல்நாட்டுல ஆணும் பெண்ணும் சேர்ந்த படித்த கல்லூரி அல்லவா?
உண்மைதான்.
அங்க என்ன வேணா நடந்திருக்கலாம்.
யார் அந்த வயலூர் யார் பேரு தெரியாது போயிலாங்க
இந்த திருநங்கை கூடலாம் ஏதாச்சும் தவறுதலான பழக்கம் நடக்குமா என்று சோதித்து பார்த்தப்பா.
வந்து வந்து சொல்லிட்டேன். போப்பா போப்பா போப்பா.
அண்ணி, நான் தவறான பாதையில் செல்கிறேனா அல்லது நல்லவனாக வாழ்கிறேனா என்று பரிசோதனை செய்தீர்களா?
இவரு இவரு தான் அந்த சவரை பற்றி தெரியும், அவருக்கு தான் மட்டும் தெரியும். அவருக்கு
அதோ உடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் வாடி என்ன போடி என்ன வசமாறி போய்து விட்டேன் என்று மன்னித்து விடுங்களா அண்ணி.
சரிப்பா, இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் ஒரு
அண்ணி
கைக்கு
சத்தியம்.
அண்ணி, என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட
திருடத்துக்கோசரம் கை காட்டு
சைலன்ஸ்.
என் மீது இந்த அளவுக்கு பாசத்தை காட்டிருக்க மாட்டேன். அண்ணியாக வாக்குப்பட்ட நீங்க நான் நல்லவனாக வாழ வேண்டும் என்று மானத்தை இழந்து கூட என்னை பரிசோதனை செய்தீங்களே.
கிராமி அவர் அதுதான் கஷ்டம் தான்.
இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் பிரிமே தவிர இங்கு நடந்த விஷயத்தை யாருக்கிட்டும் சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம்.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ என் தெய்வமே! ஐயோ பாவி, அட நாட்டக்காரா, அட மோசக்காரா, அடுத்த நாட்டை விட்டு வெளியடா, நாட்டை விட்டு வெளியடா, அட நாட்டை வந்து நாட்டை விட்டு போய் நாட்டை விட்டு போடா.
இல்லடா
ஏடா குணமாக என்னிடம் பேசாதே, ஏடா குணமாக என்னிடம் பேசாதே, போடா நாட்டை விட்டு போடா.
அண்ணா,
பாட்டு பாடு பாட்டு பாடு.
அண்ணா, உடைய தம்பி இப்படி ஒரு தவறான செயலை செய்வதா என்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா.
ஏய் தம்பியா போட்டா
நான் நிரபராதி அண்ணா, நான் குற்றமற்றவன் அண்ணா. அவன் நல்லவன் கிடையாது, அவரு தாசி, அவரு தாசி.
நீயாடா? அவளா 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 அகோ அகோ சொல்லாதடா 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 சொல்லாத சொல்லாத சொல்லாதடா.
ஐயோ
ஐயோ
தங்கச்சி அழாதம்மா, இருமாத.
கடா வெட்ட போடுற சதி.
அண்ணா,
அம்மா என்னங்க
ஆ
உன் தம்பி இருக்கிறல்ல,
ஆ ஆ
அவனை நம்பாதீங்க, அவனை நம்பாதே. நீ ஆள் அந்த நேரமா பார்த்து கட்டி பிடிச்ச முத்தம் கேக்குறாங்க.
ஐயோ அண்ணா, அண்ணா,
ஐயோ ஐயோ ஐயோ, அடா சதிகாரா, அடா மோசக்காரா, தவறு செய்து விட்டாயா நீ யாரா? என் தம்பி அடா படுமானத்தை இறக்கம் என்பதே கிடையாது, என்னை ஏமாற்றவோ முடியாது, இறக்கம் என்பதே கிடையாது, என்னை ஏமாற்றவோ முடியாது.
அண்ணா, ஐயோ
ஆனா உன்னை கொள்வது தப்பாது.
அண்ணா, முத்துக்கு முத்தாக
ஆ பாடியா
அதான் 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 அதான்
ஃபுல்லா பாடான்னு பாட்டாங்க. நாங்களாம் ஒரு ஒரு ஆள் தான் வந்தாங்க.
அடாடா, அடா பாவி,
அவனை எச்சியா நாய்ங்க
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு
உலகார பாவி.
உங்ககிட்ட பொண்ணு கொடுத்து எச்சியா எச்சியா பொறப்பாங்க நாய் பேசுனாங்க.
சொத்தாக அன்பாக பிறந்து வந்தோம் ஒன்றுக்கில் ஒன்றாக, அன்பாக வாழ்ந்து வந்தோம் கண்ணுக்கு
கவுடா கண்ணை கலக்கிக்கிறா
எவன் என்கிட்ட பேசுறான்னு பாக்குறது இந்த இடத்துல வயல் வளையிறங்க.
கண்ணாக.
அடவா, செய்யாத தவறுக்கு இப்படி ஒரு தண்டனை அம்மா.
நாய் பேசணும். சொத்து இருந்தாங்க, சொத்து இருந்தாங்க,
எல்லாம் உண்மை.
பஞ்சாம ஆயனா இருந்தாங்க.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா.
நாலுக்கால் மண்டபம்.
இந்த சிலையை கண்டுபிடிச்ச அந்த சிலையை கண்டுபிடிச்சிருந்தாங்க.
ஆ, அடா பாவி.
ஐயோ
டேய்.
விடாதடா அவனை, விடாதடா அவனை.
ஐயோ, அட பாவி, ஐயோ.
முத்தாலும் வர பஞ்சமா ஆலயம் நாங்க.
எப்படியா கை
கையில ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, காணிக்கால் மண்டபம் போ
எச்சார எச்சார நாய்ங்கள யாரா பேசுறான்?
ரோஜாவின் இதழ்களை போ வராதவா,
என்ன போய்
விடாத, விடாதடா அவனை.
லாடு சைடா அஞ்சரை கூட லாடு சைடு நாங்க ஊர் கூட நாங்க நாய்ங்கள உங்க சுத்தம் கூட ஊத்தம் கேட்பாங்க நாய்ங்கள பசங்களை.
ரோஜா வீரர்களை போல் மாறாத வாசமன்
என் ஊரே பஞ்சா மட்டும் பண்ற மட்டும் பயங்கர மாதிரி சொல்லாதாங்க நாய்ங்கள.
ரோஜாவின் இதழ்களை வராத
நாய்ங்கள
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக அன்பாக.
புள்ள படையா புள்ள படையா மாமார
அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டார் ஐயா.
சொல்றான் பாருங்க.
இனிமேல் இவன் எனக்கு தம்பியே கிடையாது.
ஐயோ அடா அடா அடா
சட்ட தண்டனை கொடுமையை நான் சென்று வருகிறேன்.
ஏய் ஏய் முத்து, ஏல
போகாதீங்க அண்ணா.
என்ன போய்
முத்து,
நீ ஆண் இல்ல பெண் இல்ல நினைச்சதே அவ்வளோ சதி செய்து என் மீது பழி சுமத்தி
வாய போடுறா எனக்கு.
இதெல்லாம் யார் தெரியுமா? சசிகலா புள்ள வந்தாங்க.
டேய் ஏறி கடா ஏறி
வாடி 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 வாடி.
ஜெயலலிதா வீட்டுக்காரங்க கலைஞர் பொண்ணு ஜெயலலிதா வந்தாங்க.
கடா ரிச்சாவலா, ஏறி கடா ஏறி கடா ரிச்சாவலா,
ஏய் பொம்மை எங்க போச்சா ஜெயலலிதாங்க?
எங்கோட்டு நாய் பீ துணை போத்து.
செத்தாலும் பரவாயில்ல, ஆனா என்னுடைய உயிர் கொடுத்த பஞ்சியம்மா தாயே.
அவர் தான் என்னுடைய அந்தரங்க காதலர் தெரியுமா?
காதலியா
ஆமாண்டா,
ஆமாண்டா,
அப்படி என்றால் என் அண்ணனை திருமணம் செய்ததெல்லாம் நடிப்பா?
இவள் என் தங்கை கிடையாது.
சும்மா நடிப்பு நடிப்பு பாப்பா.
நடிப்புதான்டா. என்னங்க அவனை பார்த்துட்டு வா.
அடா துரோகி,
இந்த நாட்டுக்கு நீ வந்ததே தவறுடா.
எத்தனை பேர் கட்சியில் எத்தனை பேர் வந்தாங்க?
என் நாடுடா, நான் பிறந்த மண்ணுடா இது.
உன்னாடா
டேய், இந்த
அட பாவிகளா,
செத்தெல்லாம் கூட வந்தாங்க.
நாட்டை மணிமுடி சூட்டும் பொழுது
உன் தங்கை என்ன என்ன தெரியுமா சொன்னா?
என்ன சொன்னா?
இவன் கரத்தால் மாலை சூட்ட தகுதி இல்லை என்று சொல்லிவிட்டாடா.
நாய்ங்களை
ஒப்புக்கட்ட
ஐயோ, என் தங்கச்சி எப்படி சொன்னா?
வாங்கி தின்ன பசங்களை, வயல் இருக்கிற பசங்களை குழந்தை குசு சு
உம்மா பாக்குது அமைதியா இருந்தாண்டாவா
உன்னை
ஐயோ, அவள் கேட்கும் போது நான் அருகே இல்லாம போய்விட்டதே,
உள்ள உலகத்தின ஊர்ல வந்தாங்க. எத்தனை நாய்ங்களை அவன் நாளைக்கே
இருந்திருப்பாவடா.
சந்தோஷப்பட்டு ஐயோ, ஒரு மக்கள் சங்கடம்
போடுறேன் பாரு. தாம் தாம் வாழாங்க நல்லா சாவரம் உங்களுக்கு வந்தாங்க.
உடன் பிறந்த உனது அண்ணன் இட்டக்கால் செருப்பு
சொத்து வித்துன்னு பாரு மொத்த பேர்
செருப்புக்கு சமம் என்று சொல்லிவிட்டார்.
நல்லா சொல்கிறாரு.
ஆனா எங்க அம்மா சுத்தி வாசனை ஏறுறாங்க.
நல்லா நல்லா. ஆகவே இனிமது கொண்டு
இந்த நாட்டில் இடமே கிடையாது.
வேண்டாடா, என்னை விட்டுடுடா.
ஏய் உன்னை விடுவதில்லை.
ஐயோ அம்மா அம்மா, வேணாங்க, பாருங்க அம்மா.
ஓடி ஒளித்தால தேடிய கொள்வனே, ஓடி ஒளித்தால தேடிய கொள்வனே.
பிச்சைக்கார நாய்ங்களை, மந்திராஜ் பசங்களை, மந்திராஜ் பசங்களே ஆளுங்க
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல பனி பெய்யுது. சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டுல பனி பெய்யுது.
ஏய்,
சக்க போடு போடு ராஜா.
அவனை பனி பெய்துங்க காய்ந்துக்க மடையன் எங்கடா வர்றாவா?
உள்ள ஓடுறான்,
சொல்லு அனுப்பிச்சு விட்றா.
எங்கு ஓட விடக்கூடாது அவனை.
பசங்க யாரா வாங்க சேர்த்து
ஓட்டா உள்ள போறான்.
அவன் உயிரோடு இருந்தால் என்னை காற்று கொடுக்க முடியுமோ?
விடுறேன். யார் காலையில் தான் அவங்க நாளைக்கு
ஐயா, அயல் நாடிலிருந்து படித்து வந்தவன் படித்திருக்கிறான்.
மச்சான்.
ஒருவேளை நம்ம எதிர்க்க வந்தா எங்க ஓடாத.
ஏய் மடக்கு மடக்குடா அவனை.